தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் 23 73 சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருநாவலூர். இறைவன் நாவலேசுவரர், இறைவி சுந்தராம்பிகை. பண் நட்டராகம். திருச்சிற்றம்பலம். கோவலன் நான்முகன் வானவர் கோனும் குற்றவல் செய்ய மேலவர் முப்புரம் தீ எழுவித்தவர் ஓரம்பினால் ஏவலனார் வெண்ணெய் நல்லூரில் வைத்து எனையாளும் கொண்ட நாவலா நார்க்கு இடம் ஆவது நம் திரு நாவலூரே. தன்மையினால் அடியேனை தாம் ஆட்கொண்ட நாள் சபை முன் வன்மைகள் பேசிட வன் தொண்டன் என்பது ஓர் வாழ்வு தந்தார். புன்மைகள் பேசவும் பொன்னை தந்து என்னை போகம் புணர்ந்த நன்மையினார்க்கு இடம் ஆவது நம் திருநாவலூரே. வேகம் கொண்டு ஓடிய வெல்விடை ஏறி ஒரு மெல்லியலை ஆகம் கொண்டார் வெண்ணெய் நல்லூரில் வைத்து என்னை ஆளும் கொண்டார். போகம் கொண்டார் கடற்கோடியின் மோடியை போன்பதாக நாகம் கொண்டார்க்கு இடம் ஆவது நம் திருநாவலூரே. அஞ்சம் கொண்டு ஆடுவர் ஆவினில் செய்வினை ஆட்சி கொண்டார். தஞ்சம் கொண்டார் அடைச்சண்டியை தாம் என வைத்து வகந்தார். நெஞ்சம் கொண்டார் வெண்ணெய் நல்லூரில் வைத்து எனை ஆளும் கொண்டு நஞ்சம் கொண்டார்க்கு இடம் ஆவது நம் திருநாவலூரே. பும்பரார் கோணை திரு திந்தோல் முறித்தார் உரித்தார் களிற்றை செம்பொனார் தீவென்னர் தூவண்ண நீற்றர் ஓர் ஆவணத்தாள் நம்பிரானார் வெண்ணெய் நல்லூரில் வைத்து இணையாளும் கொண்ட நம்பிரானார்க்கு இடமாவது நம் திருநாவலூரே. கோட்டம் கொண்டார் குடமூக்கிலும் கோவலும் கோத்தெட்டையும் வேட்டம் கொண்டார் வெண்ணெய் நல்லூரில் வைத்து இணையாளும் கொண்டார். ஆட்டம் கொண்டார் தில்லை சிற்றம்பலத்தே அருக்கணை முன் ஆட்டம் கொண்டார்க்கு இடம் ஆவது நம் திருநாவலூரே. தாய் அவளாய் தந்தையாகி சாதல் பிறத்தல் இன்றி போய் அகலாமை தன் பொன்னடிக்கு என்னை பொருந்த வைத்த வேயவனார் வெண்ணெய் நல்லூரில் வைத்து என்னை ஆளும் கொண்ட நாயகனார்க்கு இடம் ஆவது நம் திருநாவலூரே. வாயாடி மாமறை ஓதி போர் வேதியனாகி வந்து தீயடியார் சினக்கேளலின் பின் சென்று ஓர் வேடுவனாய் வேடியார் வெண்ணெய் நல்லூரில் வைத்து என்னை ஆளும் கொண்ட நாயடியார்க்கு இடம் ஆவது நம் திருநாவலூரே. படமாடு பாம்பு அணையானுக்கும் பாவை நல்லா தனக்கும் வடமாடு மால்விடை ஏற்றுக்கும் பாகனாய் வந்து ஒரு நாள் இடமாடியார் வெண்ணெய் நல்லூரில் வைத்து இணையாளும் கொண்ட நட மாடியார்க்கு இடம் ஆவது நம் திருநாவலூரே. மிடுக்கு உண்டு என்று ஓடி ஓர் வெப்பு எடுத்தான் வழியை நெறித்தார். அடக்கம் கொண்டு ஆவணம் காட்டி நம் நல் வெண்ணையூர் ஆளும் கொண்டா தடுக்க உண்ணாதது ஓர் வேளத்தினை உரித்திட்ட உமையை நடுக்கம் கண்டார்க்கு இடமாவது நம் திருநாவலூரே. நாதனுக்கு ஊர் நமக்கு ஓர் நரசிங்க முனை அரையன் ஆதரித்து ஈசனுக்கு ஆட்சியும் ஊரணி நாவலூர் என்று ஓத நல் தக்க வன் தொண்டன் ஆரூரன் உரைத்த தமிழ் காதலித்து கற்றும் கற்பவர் தம்பனை கட்டு ஆறுமே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.